ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, ஒரு அதி முக்கியமான செய்தியை உன்னிடம் சொல்லவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். உன் கடந்த கால வாழ்க்கையும் அதை நீ கடந்து வந்த வழியையும் நான் அறிவேன் குழந்தையே. பழையனையெல்லாம் ஒழிந்தன, புதியவை பிறக்கப் போகிறது. ஒரு புதிய சூழலுக்கு ஏற்ப உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது. அதை பற்றி பேசுவதற்காகவே நான் இன்று வந்துள்ளேன். இப்போது நீ ஒரு பிரிவை சந்தித்துள்ளாய். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையிலும் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்கின்றன புரிந்து கொள்ளாமை, விட்டு கொடுக்காமைதான். சொல்வதே சரி என்று நினைத்தல், பிறருக்கு இடம் கொடுத்தல், மூன்றாமானவரை நம் பிரச்சனைக்குள் கொண்டு வருதல், இவ்வாறு தானே பிரச்சனைகள் வருகின்றன. எப்போதுமே பிறருக்காகவோ பிறராலோதான் பிரச்சனை தலை தூக்குகின்றன. இந்த சண்டை சச்சரவுகள் சின்ன சின்னதாக இருந்தால் அன்பு நீடிக்கும். அதுவே பெரிதாக மாறும்போது வெறுப்பு தோன்றிவிடும். இதை பலர் புரிந்து கொள்வதில்லை. சரி, இப்பொழுது உன் பிரிவுக்கு முடிவு கட்டப் போகிறேன். உன் பிரிவுக்கு யார் காரணமாக இருந்தார்கள், என்னவெல்லாம் நடந்தன, எவ்வளவு அவமானங்களை சந்தித்தாய் என்பதை பற்றியெல்லாம் ஒரு நொடியும் யோசிக்காதே. உறுதியான ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இத்தகைய பிரிவு, அதை தொடர்ந்து துன்பங்களும் வந்திருக்காது என்பது உனக்கு தெரியும். இதை மனதார உணர்ந்து மானசீகமாக மன்னிப்பு கேள். உன் பிரிவுக்கு யார் காரணமாக இருந்தாலும் சரி, தவறு யார் செய்திருந்தாலும் சரி, நீயே முன் வந்து தவறுக்கு நான் தான் காரணம், அதை முற்றிலுமாக உணர்ந்து விட்டேன், இனி தவறுகளும் பிரிவுகளும் வேண்டாம் என்று முன் வந்து சொல். இவ்வாறு நீ பேசும்போது இது உன் மனதில் இருந்து வருகின்றது என்பதை அவர் புரிந்து கொண்டு உன்னை பிரிந்தமைக்காக வருந்தும் நிலையை உண்டாக்கும். கடந்த கால தவறுகள் உனக்கு நல்ல அனுபவ பாடங்களை கற்றுத்தந்து இருக்கும். அனுசரணை என்ற ஒன்று இல்லாததாலேயே பல உறவுகளின் உறவு இங்கு முறிந்து போகின்றன. எனவே அனுசரித்து செல்ல கற்றுக்கொள். பிரிந்தவர்கள் சேரும் காலம் இது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கொள். எந்த கர்வமும் எந்த ஆணவமும் எந்த தற்பெருமையும் விட்டுவிட்டு மனம் திறந்து பேசு. பிரிவுக்கான காரணம் யாராக இருந்தாலும் சேர்வதற்கான காரணம் நீயாக இருந்துவிட்டு போகட்டும். எதை நீ செய்ய முடிவு எடுத்து இருந்தாலும் அதை என்னிடம் ஒரு முறை சொல்லிவிட்டு செய். அதில் உனக்கு ஜெயத்தை நான் உண்டாக்கி தருகிறேன். பிரச்சனைகள் எல்லாம் விலகி பிரிந்தவர்கள் சேரும் இந்த பொன்னான காலத்தை வீணாக்கி விடாதே. ஒரு முறை நம்பிக்கையோடு முயன்று பார். உன் மனம் நிறையும் நிகழ்வுகளை நான் நடத்தி காட்டுகிறேன். இந்த உலகம் ஒருவர் மீது ஒருவர் காட்டும் அன்பில்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. எனவே அன்பு காட்டு. அவர்கள் முதலில் அன்பு காட்டட்டும், பிறகு நான் அன்பு காட்டுவேன் என சொல்லாதே. அன்பு செலுத்துவதில் முந்திக்கொள். அன்பாக இருப்பதை உணர்ந்து அன்பாக நடந்து கொள்ள பழகு. அன்பு காட்டுவதை வாய்விட்டு கூறி அன்பு மட்டுமே போதும் என கூறு. அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு சகலத்தையும் தரும். உனக்கான நேரமும் காலமும் கைகூடி வரும். செய்வதையெல்லாம் செய்துவிட்டு அமைதியாக இரு. அதுவரை இப்போது செய்வதை போல என்னை நம்பிக்கையோடு செயல்பட்டு வா. உன் அப்பா உன்னோடுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எந்த மாற்றமும் இல்லாமல் தோய்வடைந்து செல்கிறது. நாட்களை கடக்க வேண்டுமே என்ற நிலையில்தான் உன் வாழ்க்கையை நீ கடந்து கொண்டு இருக்கிறாய். என்ன செய்தாலும், எத்தனை முயற்சி எடுத்தாலும், எத்தனை முறை கதறி அழுதாலும் எதுவும் நீ எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. எனவே காத்திருந்து பொறுமை இழந்து எதுவரை செல்லுமோ அதுவரை செல்லட்டும் என்ற முயற்சிக்கு வந்துவிட்டாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நீ எதிர்பார்த்து ஏங்கி நின்று காத்திருந்த காலகட்டத்தை நடக்காததை எல்லாம் நீ எதிர்பார்க்காத சட்டென்று நடந்து உனக்கு ஆச்சரியத்தை அள்ளித்தரும். அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பதை அறியாமல் இருப்பதை தானே நம் வாழ்வின் சுவாரஸ்யம். எண்ணங்கள் வாழ்க்கைகள் எண்ணங்களை உயர்வாக வைத்துக்கொள். உன் எண்ணங்கள் எப்பொழுதும் வான் நோக்கியே இருக்க வேண்டும். உன் எண்ணங்கள் என்றும் வலிமையானதாக இருக்க வேண்டும். இன்று நீ எது நடக்கும் என்று நம்புகின்றாயோ அது நிச்சயம் நாளை நடக்கும். எது நடக்க வேண்டும் என்று தினம் தினம் நினைக்கிறாயோ எது நடக்கும் என்று நீ நம்புகிறாயோ அது நிச்சயம் நடக்கும். உன் வலிமையான எண்ணங்களே அதை நடத்தி காட்டும். உனக்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் உன் உதவி நிச்சயம் கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை யாரிடமும் கையேந்த விடமாட்டேன். நீ என்று விதைக்கும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். எனக்கு எதுவும் சரியாகாது என்ற வார்த்தையும் சகிப்பு தன்மையும் இனி வேண்டாமே கண்மணி. எல்லாம் சரியாகும். துன்பங்கள் என்றும் நிரந்தரம் இல்லை, நிச்சயம் கடந்து போகும். விரைவில் அதி மகிழ்ச்சியாக வாழ்வேன் என்ற வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தாலே அது தானாக பலிக்க தொடங்கும் தங்கமே. துன்பங்கள் யாருக்கு வராமல் இருக்காது, அனைவருக்கும் வரும். துன்பங்கள் வந்த நேரத்தில் எதிர்மறை எண்ணங்களால் நிலைமை இன்னும் மோசமாக இருக்கலாம். நேர்மறை வார்த்தைகளை பேசி நேர்மறை வார்த்தைகளை கேட்டு தெளிவடைய வேண்டும். உன் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் என்னால் உருவாக்கப்பட்டது. இன்று இந்த நொடி மனபாரம் தாங்காமல் புழுங்கிக் கொண்டு இருக்கும். நீ நாளை அதிமகிழ்ச்சியான செய்தியை பெறப்போகிறாய் தங்கமே. நாளைய நாளில் உனக்கு பல ஆச்சரியங்கள் காத்து கொண்டு இருக்கிறது. இன்று எனது இந்த வார்த்தைகளையும் முழுமையாக கேட்டிருந்தால் எல்லா கவலைகளையும் மறந்துவிட்டு நிம்மதியாக உறங்கு. ஏனெனில் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்கள் கொண்டு வரும். எனவே நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமே. ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.